பான் கார்டு உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. இது செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கும் வர இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க என்ன அந்த மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அனைவருக்குமே முக்கிய அடையாள அட்டையாக இருக்கிறதுல ஒன்று இந்த பான் கார்டு. இந்த பான் கார்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய விதியை வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த பான் கார்டுங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி பர்த் சர்டிஃபிகேட்டுக்கான சான்றாகவும் புகைப்பட சான்றாகவும் இருக்கிறது மட்டும் இல்லாமல் வருமான வரி செலுத்துவதற்கும் வந்து இந்த பான் கார்டு ரொம்பவே முக்கியமான ஒன்றா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிதி சார்ந்த விஷயங்கள் உட்பட பல்வேறு விஷயங்களுக்கு அடையாள அட்டையாக இது விளங்கிட்டும் வந்துட்டுருக்கு. இதனால் தற்போது பான் கார்டு இல்லாமல் யாருமே இருக்கிறது இல்லை. இன்கேஸ் பான் கார்டு இல்லாதவங்க கூட ஒரு பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா பான் கார்டு வந்து விண்ணப்பம் செஞ்சு அவங்களும் வந்து ஈஸியான சீக்கிரமாக வந்துட்டு பெற்றுக்கொள்றதுக்கான வழிகள் இப்போ நிறையவே வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருவருமே பான் கார்டு இருக்கவங்க ஆதார் அட்டையை இணைச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி கட்டாயம் இருந்தது. இது வருஷத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு கால அவகாசமும் கொடுத்துட்டு வந்தாங்க. அதே போல் இந்த வருஷத்துக்கு ஜூன் மாதம் முப்பதாம் தேதியோட முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து ஆயிரம் ரூபாய் நீங்கள் பே பண்ணி தான் வந்து இணைச்சாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டளையை விட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது காலம் வந்து கூட்டல்ல செப்டம்பர் மாதம் முதல் இதற்கு ஒரு புதிய விதியை வந்து அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பான், ஆதார் கார்டு ஆகியவற்றை இணைக்காமல் உள்ளவர்களுக்கு நற்செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதாவது புதிய விதியின்படி நாம் இனி தனியே இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாறாக பான் கார்டு விண்ணப்பம் செய்யும் போதே ஆதார் அட்டையை ஆவணமாக வழங்கினால் நேரடியாக பான் கார்டும் ஆதார் அட்டையும் ஒன்றாக இணைக்கப்பட்டு விடும். இதனால் பான் கார்டு வாங்கிய பிறகு தனியே அதனை ஆதார் கார்டுடன் இணைக்க தேவையில்லை என மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இனிமே பான் கார்டு யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க ஆதார் கார்டு இணைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, கட்டாயமும் கிடையாது. அவங்களுக்கு தானாகவே இணைச்சி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணவங்கெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழாம் தேதிக்கு பின்னாடி வந்து யாரெல்லாம் பான் கார்டு வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு யாரும் வந்து இணைக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து பெற்றிருக்கீங்களோ அவங்க மட்டும் தனியாக கட்டாயமாக இணைச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி தகவலையும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது அனைவருக்குமே மகிழ்ச்சி தகவலாக இருக்கும், யாரெல்லாம் வந்துட்டு ஆதார் கார்டு இணைக்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கு. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.